ஆண்டவராக சிஸ்வத்தன் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு காரியம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு மனிதனை கனப்படுத்தணுன்னா தன்னுடைய மதிப்பு மரியாதைக்கு சமமாக இருந்தால் அவங்கள மதிப்பாங்க அல்லது அதற்கு மேலே இருந்தால் மதிப்பாங்க ஆனால் அதுவே ஏதோ ஒரு காரியத்துக்காக படிப்பில் வேலையில் அந்தஸ்தில் ஏதோ ஒரு காரியத்துக்காக தங்களை விட இருந்தால் இந்த சமுதாயம் ஒதுக்க தான் செய்யுது ஒரு பெரிய வீடுகளில் திருமணம் அப்படின்னு சொன்னால் அந்த திருமணத்துக்கு யார் அழைப்பாங்க பணம் படைத்தவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க உயர் சமுதாயத்தில் உயர் அந்தஸ்தில் இருக்கிறவங்களை அழைப்பாங்க சில பேருடைய பத்திரிகைகளை போட்டிருப்பாங்க இவங்க வந்து மணமக்களுக்கு தாலி எடுத்து கொடுக்குறாங்க இவங்க வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க சில பேருடைய பத்திரிகைகளில் வரும் இந்த விஐபி வராங்க திவஜினமே இந்த உலகம் அப்படிப்பட்டவர்களை தான் தேடுது கனப்படுத்துது ஏதாவது ஒரு துறையில் சிறந்திருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படிப்பட்டவர்களை நேசிக்கிறாங்க ஆனால் நம்மளுடைய ஆண்டவர் உலகத்துடைய பணத்தை வச்சோ படிப்பை வச்சோ அந்தஸ்தை வச்சோ அழகை வச்சோ நேசிக்கிறவரல்ல அவற்றை யாரெல்லாம் தேடி வராங்களோ அந்த இருதயத்தை வாய்த்து தான் தேவன் ஆசீர்வதிக்கிறார் இன்றைக்கி கருத்து நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு பிறர்னால ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் கர்த்தர் உங்களை ஒதுக்குகிறவர் அல்ல மாற அவங்கள நேசித்து உயர்த்துகிறவர் வாசிக்கலாம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஏழாவது வசனம் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார் பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் கட்டுண்டவர்களை கத்தர் விடுதலையாக்குகிறார் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அவர் நியாயம் செய்கிறார் கட்டுண்டவர்களை அவர் விடுதலையாக்குகிறார் ஏசு கிறிஸ்து உலகத்துல மாம்சத்துல வாழ்ந்த பொழுது அப்படிப்பட்டவங்களை தான் தேடி போனார் வியாதியஸ்தர்கள் உலகத்தில் எல்லாருனாலும் ஒதுக்கப்பட்ட ஜனம் தர்மம் ஏந்தி பிழைக்கிறவங்க அப்படிப்பட்ட ஜனங்க தாங்கிட்ட வரும்பொழுது அப்படிப்பட்டவர்கள் அவர் வெறுத்து ஒதுக்கவே இல்லை எல்லாரையும் நேசித்தார் எல்லாரையும் அரவணைத்தார் அவரோட சீசர்கள் கூட பேதைகள் தான் மீன் பிடிக்கிறவங்க வரி வசூல் பண்ணுறவங்க இப்படிப்பட்டவர்களை தான் நேசித்து தன் கூடவே வைத்திருந்தார் ஒரு முக்கியமான சம்பவத்தை பரிசுத்த வேதாகமத்தில் பிறரால் அற்பமாக என்னப்பட்டவங்க அவமதிக்கப்பட்டவங்கள தேவனை எப்படி நேசித்தார் எப்படி அவங்கள்ட்ட அன்பு காட்டினார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் லூக புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒரு பரிசேயன் அவருடைய பெயர் சீமான் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க இவர் குஷ்டரோகியாக இருந்து சுகமானவர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போதனைகளை கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவை அழைத்தார் இயேசு கிறிஸ்துவும் அந்த வீட்டுக்கு போயிருந்தார் இஸ்ரேவியலருடைய தேசத்துடைய வழக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் ஒருத்தரை வீட்டுக்கு அழைச்சி அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கால்களை கழுவுவதற்கு தண்ணி கொடுக்கணும் பரிமள தைலம் பூசணும் அவங்களுக்கு ஷாலோம் அப்படின்னு சொல்லி வரவேற்று அவங்களுக்கு முத்தம் கொடுக்கணும் இப்படி தான் அழைச்சி வரவேற்கணும் ஆனால் இந்த சீமோன் இப்படி எந்த கனத்தையுமே இயேசு கிறிஸ்துவுக்கு செய்யலை இதை இயேசு கிறிஸ்துவும் எதிர்பார்க்கவும் இல்லை அவர் அந்த இடத்துல போதிக்கிறதுக்காக வந்து அமர்ந்திருந்த பொழுது அவருக்கு பின்னாக ஒரு பெண் வராங்க அந்த பெண்ணை குறித்து இந்த சீமோன் தான் சொல்கிறார் இவர் ஒரு பாவியான ஸ்திரீ இந்த பாவியான ஸ்திரீன்னு சொல்லி பெயர் குறிப்பிடப்படலை ஆனால் இந்த பாவியான ஸ்திரீ என்ன செய்கிறாங்க ஏசு கிறிஸ்துக்கு முன்னாடி கூட வர தயங்கி அவருக்கு பின்னாடி இருந்து தன்னுடைய கண்ணீர்னால் அவரோட கழுவி தலை மயிரினாலேயே துடைக்கிறாங்க தேவ ஜஜென்ம இஸ்ரேவேல் தேசத்தில் ஒரு பெண்ணுடைய தலை முடி அப்படிங்கிறது அவளுக்கு மகிமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒன்று குறிந்திரன் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தில் அப்போஸ் நான் எப்போ உள்ளது இருப்பார் ஒரு தலை மயிர் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு மகிமை அந்த தலை மயிரை கொண்டே இயேசுவோடைய பாதத்தை அவங்க துடைக்கிறாங்க தண்ணீர்னால கழுவல கண்ணீர்னால கழுவுனாங்க பாதத்தை துடைக்கிறாங்க விலையேற பெற்ற பரிமள தைலத்தை போய் விற்று காசாக்கி தனக்கு வச்சுக்கலான்னு நினைக்காம அந்த பரிமள தைலத்தை அவருடைய பாதத்தில் ஊற்றுறாங்க அவருடைய பாதத்துக்கு அன்போடு கூட முத்தம் வைக்கிறாங்க இதை பார்த்த அந்த வீட்டுக்கு அழைத்த சிமோன் தன்னுடைய இருதயத்தில் நினைக்கிறாரு இவர் ஒரு தீர்க்க தரிசியாக இருந்தால் தன்னை தொடுகிற பெண் யாருன்னு சொல்லி இவருக்கு தெரியாதா இதை நினச்ச உடனே ஏசுக்கிறது சொல்கிறாரு சிமோனே உன் வீட்டுக்கு நீ என்னை அழைச்ச என் காலுக்கு நீ தண்ணி கொடுக்கல பரிமள தைலம் பூசல நீ முத்தம் கொடுக்கல எந்த கணத்தையுமே செய்யல ஏன்னா உன்னுடைய கொஞ்ச பாவம் உன் கொஞ்சம் காரியம் மன்னிக்கப்பட்டுச்சு ஆனால் இந்த பெண்ணுடைய பாவங்களை நான் மன்னித்திருந்ததுனால மிகுதியாய் அன்புக்கு இருந்தாள் அதனால அந்த பெண்ணை பார்த்தவர் சொல்றாரு மகளே போ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததை உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு அன்னைக்கு அந்த பெண்ணுக்காக பரிந்து பேசுறதுக்கு யாருமே இல்லைங்க இஸ்ரேவேல் தேசத்தில் யாரை தெரியுமா அற்பமாக நினைப்பாங்க வசதி குறைவானவர்களை அற்பமாக நினைக்கிறாங்களோ இல்லையோ தர்மம் ஏந்தி பிழைக்கிறவர்களை அற்பமாக நினைப்பாங்க அதை விட குஷ்டரோகிகளை அற்பமாக நினைப்பாங்க ஏன்னா குஷ்டரோகிகள் தேசத்துக்குள்ளே வர முடியாது அவங்க இருக்கிற குடியிருப்புக்கு தள்ளி பாளையத்தில் போய் அவங்க இருக்கணும் யாராவது அந்த ஜனங்கள் அந்த இடத்துல வரப்போக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அவங்கள வச்சு அவங்க சொல்லிக்கணும் நான் தீட்டு தீட்டு நீங்கள் யாரும் என் பக்கத்தில் வந்துடாதீங்க தீட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தீட்டுன்னு சொல்லி அவங்க சொல்லிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் குஷ்டரோகிகள் ஜனங்கள்னால் அற்பமாக எண்ணப்படுவார்கள் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா ஒரு பாவியான ஸ்திரீ இஸ்ரேல் தேசத்தில் இருப்பாங்கன்னு சொன்னால் இந்த குஷ்டரோகியை விட அந்த பெண்ணை அற்பமாக நினைப்பார்கள் நியாயப்பிரமாணம் சொல்லுது உங்களிடத்தில் ஒரு பெண் பாவம் செய்தால் அந்த பெண்ணை கல்லில் அடித்து கொலை செய்யணும் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அர்த்தம் வாழ தகுதி இல்லாதவர்களாய் நினைப்பார்கள் தேவஜனமே பாவிகளைத்தான் இஸ்ரேல் ஜனங்கள் மிக அற்பமாக நினைப்பாங்க இதை பல இடத்துல நம்ம வாசிக்க முடியும் ரெண்டு பேர் ஆலயத்துக்காக ஜோமனு அப்படி போகிறாங்க ஒருவன் பரிசெயன் ஒருவன் ஆயக்காரன் அந்த பரிசையன் சொல்கிறான் ஆண்டவரே இந்த ஆயக்காரனை போல் நான் இல்லாததுனால உங்களை துதிக்கிறேன் அதே சகிட்டு ஆண்டவர் பேசுகிறாரு கிறிஸ்து பேசும்போது சொல்கிறாங்க பாவியான மனிதரிடத்தில் தங்கும்படி போகிறாரே பாவின்னு சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் அற்பமாக நினைப்பாங்க அந்த பெண்ணுக்காக அன்றைக்கி பரிந்து பேசுகிறக்கு யாருமே இல்லை வழக்காடை யாருமே இல்லை அந்த பெண்ணை ஒரு சமுதாய அந்தஸ்து கொடுக்கக்கூட யாரும் இல்லை ஆனால் அந்த பெண் ஆண்டவரை தேடி வந்ததுனால அன்பு கூர்ந்ததுனால் தன்னுடைய கண்ணீரவே அந்த பெண் பாவம் மன்னிப்பா செலுத்தினதுனால ஆண்டவர் அந்த பெண்ணுடைய பாவங்களும் மன்னித்து அந்த பெண்ணுடைய நீதியை வெளிப்படுத்துறார் இன்னைக்கு நாம் அந்த பெண்ணை குறித்து பேசிக்கிட்டு சொன்னால் அந்த பெண்ணை கனப்படுத்தி வசனத்தில் ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்தார் தேவஜனமி இன்றைக்கி உலகத்தில் நீங்க கூட ஏதாவது ஒரு காரியத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கலாம் இன்னைக்கு சமுதாயம் ஜாதியை வச்சு ஒதுக்குது படிப்பை வச்சு ஒதுக்குது சில அந்தஸ்துகளை வைத்து ஒதுக்குறாங்க நீங்கள் எப்படி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தரிடத்தில் நீங்கள் அன்பு கூறுவீங்கன்னு சொன்னால் உங்கள் அன்பை அவர் விலையேற பெற்றதாக பார்க்குறார் பார்த்து உங்களுக்காக அவரே விலக்கடுவார் அவரே நியாயம் செய்வார் அவரே உங்கள் தலைகளை உயர்த்துவார் நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஜிபிக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களாண்டவரே இன்றைக்கி பிறர்னால் நாங்கள் ஒதுக்கப்படும் பொழுது ஒரு உலகத்தில் ஒரு பாவம் செஞ்சுட்டா அவன் சாகிற வரைக்கும் அந்த பாவத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க திருடிட்டால் இவன் திருடுங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க ஏதோ ஒரு காரியத்தை சமூக விரோத காரியத்தை செஞ்சுட்டா அவன் இப்படி செய்தான் செய்தான் சொல்லி அவங்க தலைமுறை தலைமுறையாக சொல்லுவாங்க அதுதான் இந்த உலகம் ஆனால் தேவன் உங்ககிட்ட வருகிற ஒருவரையும் நீங்கள் ஒதுக்குகிறவர் அல்லப்பா நீங்கள் பாவங்களை மன்னிச்சிங்கன்னு சொன்னால் அதை ஒருபோதும் மறுபடியும் நினையாதவர் என்று விதம் சொல்லுகிறது தகப்பனே சமுதாயத்தினால் ஏதோ ஒரு காரியத்துக்காக இவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கலாம் தகப்பன் தாமை இவங்களுடைய அன்பை இவங்களுடைய ஜபத்தை இவங்க கண்ணீரை இவங்க காணிக்கையை தேவன் ஒதுக்குறதே இல்லைப்பா ஒருவேளை நான் ஒதுக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லி கலங்கி இருக்கிற பிள்ளைகளை தேவனைங்க அரவணைத்து ஆசிர்வதித்து ஒதுக்கப்பட்ட அதே இடத்துல உயர்த்தி ஆசிர்வதைங்க இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்லப்பிதாவை ஆமேன் கருத்தரை மாத்திரை பிடித்து கொள்ளுங்கள் அவர் ஒருபோதும் உங்களை ஒதுக்குவதில்லை ஆமேன் கட்பஸ்